Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கீழத்தானி எம் நாராயணன் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் அவரது மறை காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் புதுகை யோகேஷ் நினைவாக PNT நண்பர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பார்த்தோம் எல்லாம் ஜோர சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம், அதுதான் வடமஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றதா? இந்த காரையூர் மண்ணிலே காலையும் சில சிலிர்க்கின்றதா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக MR Vairamanickam ஊராட்சி ஒன்றிய தலைவர் சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கிறதா, காலங்கள் கடந்து கொண்டிருக்கிறதா? பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை கிழக்கு மாவட்ட பிஜேபி இளைஞரணி துணைத் தலைவர் கல்லம்பட்டி கோபிராஜை சார்பாக வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எக்கச்சக்கமான சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கிறன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கிறன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிங்கப்பூர் வாழ் புதுகை பயமறியா தம்பிகள் வழங்கப்படுகின்ற சிறப்பு பரிசு காத்துக் கொண்டிருக்கின்றது. சிங்கப்பூர் வாழ் நண்பர்கள் புதுகை பயமறியா தம்பிகள் துறை சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிறப்பாக ஆண்டுதோறும் விராலிமலை மண்ணின் jallikattu நடத்தி வரும் புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர், விராலிமலை மத்திய ஒன்றிய திமுக இளைஞரணி அமைப்பாளர், விராலிமலை மண்ணின் நாயகன், ஜல்லிக்கட்டின் நாயகன் அண்ணன் சுகி என்ற சுகுமாரன் அவர்களை வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா? ஆற்றல் மிக்க காளையா அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பாக ஆண்டுதோறும் விராலிமலை மண்ணில் jallikattu நடத்தி வரும் புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர், விராலிமலை மத்திய ஒன்றிய திமுக இளைஞரணி அமைப்பாளர், விராலிமலை மண்ணின் நாயகன், ஜல்லிக்கட்டின் நாயகன் அண்ணன் சுகி என்ற சுகுமாரன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதா?
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை கீழ தானியம் நாராயணன் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் அவரது மறை காலை.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் புதுகை ஏகேஸ் நினைவாக PNT நண்பர்களும் துடிப்புடன் வந்து பகுதியிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சிறந்த மாடுபிடி வீரர்களா?
ஒற்றை காளையா?
9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
புதுக்கோட்டை கிழக்கு மாவட்ட பிஜேபி இளைஞரணி துணை அமைப்பாளர் கல்லம்பட்டி கோபிராஜா சார்பாகவும் MR Vaira Manickam ஊராட்சி ஒன்றிய தலைவர் சார்பாகவும் சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
வந்திருக்கின்ற பார்வையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் மாட்டிடைய உரிமையாளர்களுக்கும் வெளியில வந்து நீர்மோர் பந்தல் சிறப்பாக நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. அமட்டும் கலந்துக்கங்க.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையில் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
சிறப்பான காளையா, ஒற்றை காளையா? சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? இன்றைய வீரர் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு இல்லை 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அனைத்தினுடைய மாட்டினுடைய உரிமையாளருக்கும் சிங்கப்பூர் வாழ் நண்பர்கள் புதுகை பயமறியா தம்பிகள் துரை கோபி நாகு சூர்யா வழங்குகின்ற சிறப்பு பரிசு காத்துக் கொண்டிருக்கின்றது.
சீட்டி அடியுங்கள், நவா போய் இதைத்தான் வாங்கிட்டு வந்தானா சிங்கப்பூர்ல போய்.
கை தட்டுங்கள். சீட்டியடிங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்.
வந்திருக்கின்ற மாட்டின் உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் வாடிவாசலுக்கு எதிர்ப்புறமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நீர் மோர் பந்தல் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அனைவரும் கலந்து கொண்டு பயனளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
சிறப்பான காளையா, ஒற்றை காளையா? சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு நைத்தான்பட்டி கிருஷ்ண பகவான் கோவில் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் வடவாளம் கலியுக மெய்யனார் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் எஸ் புதூர் ஒன்றியம் பிள்ளாம்பட்டி கே சதீஷ்குமார் அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சோனை கருப்பு துணையுடன் சேது பாஸ்கரா வேளாண்மை கல்லூரி நண்பர்கள். மெடிக்கல் செக்அப் பண்ணிக்கோங்க. ரெண்டு சுற்று அறிவிச்சிட்டோம், ரெடியா இருந்துக்கோங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு இல்லை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் மாட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது. காரையூர் மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
சேட்டி அடியங்கால் வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையில் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரா வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
ஒற்றை காளையா?
9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. சீட்டி அடியும் காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் கடைசி 10 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வரவிருந்து கொண்டிருக்கின்ற ஊராட்சி ஒன்றிய தலைவர் MR Vairamanickam அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரா வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரா மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
நாளைய வரலாறு புதுக்கோட்டை மாவட்டம் புதுகை வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற ஊராட்சி ஒன்றிய தலைவர் MR Vairamanickam அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
காளையின் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? இன்றைய வீரர் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு, அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா? எங்க மாத்திரா சிறியர்கள் கைதடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா? 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா? 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பாத்துருவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறந்த மாடுபிடி வீரர்களா? ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா? 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டி அடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலைநாட்டிட காளையா காளையர்களா? தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை கீழ தானியம் நாராயணன் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் அவரது மறை காளை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோமென ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் புதுகை யோகேஷ் நினைவாக PNT நண்பர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். புதுக்கோட்டை கிழக்கு மாவட்ட பிஜேபி இளைஞரணி துணைத் தலைவர் கல்லம்பட்டி கோபி ராஜா சார்பாகவும் MR Rajamanickam சார்பாக சிறப்பு பரிசுகள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பாபா எல்லாம் ஜோரா சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. மேலும் புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னன் விடுதி, மேலும் சிங்கப்பூர் வாழ் நண்பர்கள் புதுகை பயமறியா தம்பிகள் துறை கோபி நாகு சூர்யா வழங்கும் அனைத்து மாட்டிற்கும் சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். கடைசி 5 நிமிடம், கடைசி 5 நிமிடங்க. எங்க பாப்பா போட்டினா இது இல்லையா போட்டி? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் என்றாலே பாண்டிய மன்னன் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே தொண்டைமான் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பாத்துருவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறந்த மாடுபிடி வீரர்களா? ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வீரர்களே மாட்டின் உரிமையாளர் கடைசி 4 நிமிடம், லாஸ்ட் ஃபார் 4 நிமிட்ஸ், கடைசி 4 நிமிடங்கள். சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ஜல்லிக்கட்டின் நாயகன் கீழத்தானியம் நாராயணன் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவரவரத மறை காளை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அக்காலையை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என இக்கால வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் புதுகை யோகேஷ் நினைவாக PNT நண்பர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? எங்க பாத்திரம் போட்டின்னா இது இல்லையா போட்டி? வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? கடைசி 3 நிமிடம். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு அப்ப மத்தால உட்காந்துருங்க, மத்தால உட்காந்துருங்க, மத்தால உட்காந்துருங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ஒரு ஆள் இறங்கிடலாம். 2 பேர் காயப்பட்டா ஒரு ஆள் இறங்கிடலாம். 2 பேர் காயப்பட்டா ஒரு ஆள் இறங்கிடலாம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர் தம்பி நீங்க என்று தம்பி தம்பி உட்காந்துரு, அப்படியே ஓலை இறங்கிட்டாப்புல உட்காந்துரு. சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மத்தால உட்காந்துருங்க தயவு செய்து. தம்பி நான் மாடு விளையாட பாக்குறேன், நீங்க சைடுல பாக்குறதா உட்காருங்க முதல்ல. சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்து. கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம். சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை. தம்பி முன்னால் உட்காரக்கூடாது, தம்பி தம்பி முன்னால் உட்காரக்கூடாது. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பாப்பா ஜோரா சீட்டியடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அறிந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வீரர்களே, மாட்டுடைய உரிமையாளர்களை, உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். புதுக்கோட்டை மாவட்டம் கீழ தானியம் நாராயணன் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் அவரது மறைக்காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றதா. சிறப்பாக விளையாடிய புதுகை யோகேஷ் நினைவாக PNT நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.